Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது Bade Miyan Chote Miyan படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோஸான அக்ஷய்குமார் மற்றும் டைகர் ஷெராப் ஒரு இந்தியன் சோல்ஜர்ஸா இருக்காங்க. இந்தியாவில் உள்ள மிகச்சிறந்த விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வெப்பனை வில்லனான பிருத்திவிராஜ் திருடி அதை வச்சு இந்தியாவையே அழிக்க அவர் திட்டம் போடுறாரு. அந்த வெப்பனை பிருத்திவிராஜ் கிட்ட இருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்காக அக்ஷய்குமார் மற்றும் டைகர் ஷெராப் களமிறங்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, பிருத்திவிராஜ் எதுக்காக இந்தியாவை அழிக்கணும்னு நினைக்கிறாரு, அவரோட பேக் ஸ்டோரி என்ன, அக்ஷய்குமார் மற்றும் டைகர் ஷெராப் ரெண்டு பேரும் சேர்ந்து பிருத்திவிராஜ் கிட்ட இருக்கிற வெப்பனை கைப்பற்றினாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அலி அப்பாஸ் சாபர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அக்ஷய்குமார், பிருத்திவிராஜ், டைகர் ஷெராப், சோனாக்ஷி சின்ஹா, மானசி சில்லர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட மிகப்பெரிய பிளஸ் ஆக்ஷன் சீன்ஸ் தான். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஆக்ஷன் சீன்ஸும் பயங்கரமா மரணமாசா இருக்கு. படத்தோட ரெண்டு ஹீரோவுமே செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. பிருத்திவிராஜும் வில்லன் கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரி சூப்பரா நடிச்சிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுலயும் சண்டை காட்சிகளை கவர் பண்ண விதம் வேற லெவல்ல இருக்கு. பிஜிஎம் ஓகேவா இருக்கு. படத்துல அந்த வெப்பனோட யூஸ் என்ன அப்படிங்கறத ஓரளவு டீட்டெயில்டா காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி பார்த்து பழக்கப்பட்ட அதே அதர பழைய ஸ்டோரியா இருக்கு. படத்தோட டியூரேஷன் படத்துக்கு ரொம்ப பெரிய மைனஸா இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல படம் எப்பண்டா முடியும்னு நாம நினைக்கிற அளவுக்கு இருக்கு. படத்துல புதுசா எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்ல. படத்துல லாஜிக் அப்படிங்கிறது எந்த இடத்துலயுமே இல்ல. படத்தோட சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா full and full action movie பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.